உற்றார் உறவினர் அற்றோர் பெற்றோர் எல்லோத்தையும் அரவணைத்து செல்வோம். அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள். ஆனால் தன் தேவை முடிந்த பிறகு கணவனாக இருந்தாலும் கூட, நண்பனாக இருந்தாலும் கூட, ஏன் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் கூட கருக பிள்ளையை விட மோசமாக தூக்கி எறியக்கூடியவர்கள். வெகு சீக்கிரத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்களை தூக்கி எறியாமல் துவசம் பண்ணாமல் பார்த்து கொள்ளுங்கள், எச்சரிக்கை என்று இந்த குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி காலத்தில் உணர்த்துகிறார், தெரியப்படுத்துகிறார் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். இதை நான் சொல்லவில்லை, என்னுள் இருந்த குரு பகவான் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக குரு பெயர்ச்சி தவிர வேற கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நாம் அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி உண்டு. வக்கரம் அப்படின்னாலே கோபம் அல்லது வக்கரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பயிற்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பயிற்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும் எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை, ஆங்கில எழுத்து பலன்களும், எண் கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலாள பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்கிற இந்த காலகட்டத்திலையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்ப காலகட்டத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் முடிவு காலத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு வக்கர பயிற்சி அடைகிறார். அந்த வக்கர பயிற்சி பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிக்கு பாதிப்பில் இருப்பவர்களுக்கு பலமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லை இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும், ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை பா கொடுக்க இருக்கிறார் என்று பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். குரு வக்கர பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசி நேயர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி.
சார், இந்த கன்னி ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, எல்லா பெயர்ச்சியும் பார்த்துட்டே நான் பார்க்காத கிரகமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் இப்படி இந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வ அருளாலும் முன்னோர்கள் செய்த தான தர்மத்தாலும் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தினாலுமே கன்னி ராசிக்காரர்கள் தப்பித்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அப்போனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உற்றார் உறவினர் அற்றோர் பெற்றோர் எல்லோத்தையும் அரவணைத்து செல்வதும். அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள். ஆனால் தன் தேவை முடிந்த பிறகு கணவனாக இருந்தாலும் கூட, நண்பனாக இருந்தாலும் கூட, ஏன் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் கூட, கருக பிள்ளையை விட மோசமாக தூக்கி எறியக்கூடியவர்கள். கருக பிள்ளையை கூட தூக்கி எறிஞ்சால் நம்ம இலையினுடைய மோ மூளையில் போய் நிற்குமா, அதை விட மோசமாக இலையை விட்டு வெளியில் தூக்கி எறியக்கூடிய தன்மை பொருந்தியவர்கள் கன்னி ராசிக்காரர்கள் என்று சொல்லி, இப்படிப்பட்ட கன்னி ராசி நேயர்களுக்கு வக்கர பயிற்சி காலத்தில் என்ன செய்வார் குரு அப்படின்னா, தன்னைத்தானே உணர வைக்கக்கூடிய தன்மையை கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய வரட்டு பிடிவாதத்தையும் வரட்டு கௌரவத்தையும் விட்டு விடுவது பின்வரும் காலங்களில் நன்மை பயக்கும் என்பதை உணர்த்துகிறார் இந்த வக்கர பயிற்சி காலத்தில் குரு. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பிரதானமாக உறவு முறையில் உடன் பிறந்தவர்களுடன் மனக்கசப்பு ஏற்படுவதற்கும், பேச்சுவார்த்தையற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கும், தனக்கு சாதகமான முடிவு இருப்பவர்கள் மட்டுமே நன்மையாளிகள் என்று சொல்லக்கூடிய தன்மையில் இப்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய நீங்கள் வக்கர பயிற்சி காலம் பங்காளி தோஷம் பாதாளத்தில் கொண்டு போய்விடும் என்று உணர்த்தக்கூடிய தன்மையை கொடுப்பதால் விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கும். உங்களுடைய விட்டு கொடுப்பு தன்மை எல்லாத்தையும் விட்டு விட்டு போக சொல்லவில்லை, பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நமக்கு பின்னாடி நமது சங்கதிகள் நல்லா இருக்கும் என்ப தருணத்தை குரு பகவான் உணர்த்தக்கூடிய தன்மையை வக்கர பயிற்சி காலத்தில் கன்னி ராசிக்கு கொடுக்கிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மேதாவிகள், எனக்கு எல்லாம் தெரியும், என்னை தவிர எதுவுமே தெரியாது, நான் தான் இது. ஒரு காதலனாக இருந்தால், காதலியாக இருந்தால் கூட காதலன் கூட நான் சொல்லி தான் இப்படி வந்தான், கணவனாக இருந்தால் அவன் எனக்கு சரியில்லாதவன், நான் இல்லாட்டினா இப்படி வந்திருக்க மாட்டான், நான் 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 என்கிற ஆணவத்தை கொண்டவர்கள், பேரழகிகள், அறிவாளிகள், வியாபார சூட்சமும் தெரிஞ்சவர்கள். ஆனால் வாழ்க்கையை வாழ தெரியாதவர்கள் கன்னிராசி பெண்கள். வாழ்க்கையில் பொருளாதாரம் எப்படி முக்கியமோ, தன் பெத்த பிள்ளைகளுக்கு சொத்து சுகத்தை சேர்க்கவில்லை என்றாலும் கூட பாவத்தை சேர்த்து வைக்காமல் செல்வது கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும். பாவம் இல்லாமல் பார்த்து கொள்வது தான் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் அப்படிங்கிற காட்டிலையும் தான் அப்படிங்கிற ஆணவத்தை அறவே ஒழியுங்கள். கடந்து தேவை எல்லோரிடமும் பழக்கம் வைத்து கொண்டு எல்லோரையும் தேவைக்கு பயன்படுத்திவிட்டு நான் தான் அறிவாளின்னு சொல்லி தூக்கி எறிந்து கொண்டே வந்த நீங்கள் வெகு சீக்கிரத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்களை தூக்கி எறியாமல் தோஷம் பண்ணாமல் பார்த்து கொள்ளுங்கள், எச்சரிக்கை என்று இந்த குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி காலத்தில் உணர்த்துகிறார், தெரியப்படுத்துகிறார் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். இதை நான் சொல்லவில்லை, என்னுள் இருந்த குரு பகவான் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வு. தொழில்துறையில் இருக்கக்கூடிய மந்த நிலைமை மாறும். லேபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வருவீங்க. காதலன் காதலி பிரிவில் இருக்கக்கூடியவங்க மனம் விட்டு பேசி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டு. தங்களுக்கு வ நெஞ்சார்ந்த பகுதிகளை, வயிற்றுக்கு மேல் பகுதி, மார்பக பகுதி, நெஞ்சு சார்ந்த பகுதிகளில் அலர்ஜி சம்மந்தப்பட்டது, இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டது அல்லது கட்டி சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்து அதுக்கு சரியான சொல்யூஷன் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்தவங்களாம் மருத்துவ உதவி, நல்ல மருத்துவர் கிடச்சி அந்த நோய்களை முற்றிலுமாக நீக்கக்கூடிய தன்மை உண்டு. இது முடிக்க கணவர் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மூத்த பிள்ளைகளுக்கு நோய் நொடிகள் எதுவும் ஏற்பட்டிருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய குரு வக்கர பயிற்சி காலத்தால் தன் பிள்ளை ஸ்தானத்தையும் சரி பண்ணி கொடுப்பார். தன்னுடைய பெற்றோரை பகைச்சி கொண்டோ அல்லது பெற்றோர்களுடன் மன உறுதி ஏற்பட்டோ அல்லது உங்களுடைய காசுகளை பெற்றோர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்ற பல்வேறுமான சூழ்நிலை இருந்தவங்களுக்கெல்லாம் பெற்றோர்களும் நமக்கு நன்மைக்காக தான் செய்தார்கள் உணரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு மாணவ மணிகளுக்கு நல்ல படிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய, ஏன்னா புதனுடைய வீடாக இருக்கக்கூடிய கட்டத்தில் நல்ல படிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியது, அறிவு ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை இருக்கிறார். காசு பணத்தை விரயமாக்கி யாருக்கும் தெரியாமல் சேர்த்து வைத்திருந்ததெல்லாம் வெளி உலகத்துக்கு வந்துடும். தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் தன் கட்டின கணவனு கூட தெரியக்கூடாது, பெற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறான். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே ஒரு குணம் என்னன்னா, ஒருத்தன் யாராவது நம்ம கூட இருந்து பிறந்திருந்தாலோ அல்லது கூட படிச்சிருந்தாலோ அதை நெடுநாளாக நண்பனாக இருந்தானோ அவன் ஒருவனே நமக்கு கடவுளுங்கிற மாதிரி அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஆனவர்கள் அவன் ஒரு இன துரோகி, அவன் ஒரு ஸ்லோ பாய்சன் என்பதை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு புரிய வைப்பார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆக கன்னிராசிக்காரர்கள் நட்பு வட்டத்தை பராமரிக்காதீர்கள், நட்பு வட்டத்தை பக்குவப்படுத்துங்கள், பலப்படுத்துங்கள். கணவரை அனுசரித்து செல்லுங்கள், கணவரிடம் விட்டு கொடுத்து போங்கள், பிள்ளைகளுக்கு நன்மை வைங்கள், பாவத்தை சேர்த்து வைக்காதீர்கள். ஆலய வழிபாடு பண்ணுவது மட்டும் உத்தமம் அல்ல, ஆல பல பேருடைய பாவத்தையும் சாபத்தையும் சே சேவிக்காமல் இருப்பது தான் மிகப்பெரிய உத்தமம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் சகோதரத்த பாவத்தை வலுப்பெறச் செய்யுங்கள், சகோதரனுக்காக பகிர்ந்து கொள்ளுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். வயிறு சம்பந்தப்பட்ட போல சைனீஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அலர்ஜியில் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் படிப்படியாக விமோசனத்தை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வேளையில் குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதே இந்த கன்னிராசியில் இருக்கிறவர்கள் எல்லாருமே மேதாவித்தனமாக பேசுகிறத முத குறைங்க. பார்க்குறவனெல்லாம் குறை சொல்கிறது, நம்மக்கிட்ட பேசிட்டு போன பிறகு அவன் எப்படின்னு சொல்கிற தன்மையெல்லாம் குறைங்க. பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் மட்டும் ஆளாகாதீர்கள். பிறர் மனம் கசங்கினால், பிறர் சாபமிட்டால் அது உங்களை உடனடியாக தாக்கக்கூடிய ஆற்றலுக்கு உண்டான கிரக நிலையில் உங்களுக்கு நடைமுறையில் இருக்குங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட பலனிலிருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலும் இன்னும் தீவிரமாகும் என்பதால் ப பேச்சை குறையுங்கள், பாவத்தை தவிருங்கள், பக்குவப்படுங்கள். பகவான் ஆலயத்தை தொழுவது மட்டும் இல்லாமல் அந்த பகவானையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் கன்னிராசி பெண்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தன் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் முக்கியம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். மீதிப்படி தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம். வீடு வாசல் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு வாசல் வாங்கினாலும் மாடி வீட்டிலே இருக்கணுங்கிறது தான் கன்னிராசிக்கு எழுதப்பட்ட விதிகள். கீழ் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு விமோசனம் கிடைக்காது. அப்படி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்களே ஆகுமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. பிரதானமாக கன்னிராசிக்காரர்கள் என்ன மாதிரி ஆலயத்துக்கு செஞ்சால் நல்லது சார் அப்படின்னா, ஆலயம் செல்வதற்கு முன்னாடி கன்னிராசிக்காரர்கள் உங்களோட நட்பாக பழகி பல விதத்தில் உங்களுக்கு ஆலோசனை சொன்னவங்க எல்லாம் குருக்கு சமமானவர்கள். அந்த நட்பாக பழகுனவங்கிட்ட நீங்கள் மனக்கசப்பாகவோ அல்லது பாராமுகமாக இருந்திருந்தாலோ அல்லது அவருக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தார்களோ அதை மன்னித்து அவர்களுக்கு வேண்டிய சிறு சிறு உதவிகள் செய்யுங்கள். அட்லீஸ்ட் அவர்களுடன் பேச்சுவார்த்தையாவது பண்ணுங்கள், அவர்களுடைய நலம் விசாரிங்கள். இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது குரு கடாட்சகம் கிடைக்கும் என்பதை முதலில் நினைவில் கொள்ளுங்கள். அடுத்து நீங்கள் பிரதானமாக நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் எங்கு போகணும் ஆலயம்னா திருச்செந்தூர் ஓரளவு சென்று வருவது சிறப்பான பலனை கொடுக்கும். ஏனென்றால் செந்தூர் முருகன் அப்படின்னு பேர். அந்த குருவுக்கும் குருவானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் யாருங்கிறத உங்களுக்கு புரிய வச்சு நீங்கள் பண்ண பாவத்தை நிவர்த்தி பண்ணி உங்கள் அவருடைய அனுகிரகத்தினால இனிமே உங்களுக்கு சிறப்பான வாழ்வு, போதுமான சொத்து பத்துகள் இருந்தாலும் கூட உங்களுடைய பழக்க வழக்க பக்குவப்படுத்துகிற நீங்கள் செஞ்ச பாவம் தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியை உகந்தவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் செயல்படுத்தக்கூடிய இந்த அற்புதமான ஒரு சூழ்நிலையில் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையே கொடுக்குமே தவிர தீமை கிடையாது. ஆனால் ஜாதகமே வாழ்க்கை இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு ஜாதகத்தையும் ஒரு வாழ்க்கையில் ஒரு நடைமுறையாக வைத்து கொண்டு ஜாதகத்துக்கு தகுந்தால் போல் நாம் நடக்க வேண்டும், அல்லது எனக்கு தகுந்தாற் போல் ஜாதகம் நடக்கணுங்கிறத விட்டுட்டு பகவான் விட்ட வழியிலே எல்லாம் நடக்குங்கிறத உணருங்கள். உணர்த்துவார் இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான்.